புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 84. பகல் ராத்திரி ரெண்டையும் கஞ்சாவுக்குள் புதைத்து விட்டான். பசியை மட்டும் புதைக்க முடியவில்லை. ஓர் ஆட்டை பிடித்து உரித்து உப்பு கண்டம் போட்டுக்கொண்டால் ஒரு வாரம் தள்ளலாம் என்று முடிவெடுத்தான். காட்டுக்குள் இருக்கும் நரி கோழி பிடிக்க நாட்டுக்குள் வருவது மாதிரி கரட்டிலிருந்து இரை தேட இறங்கினான். ஆடுகளின் நோக்கும் போக்கும் மேய்ச்சல் விவரங்களும் அத்துப்படி அவனுக்கு. ஏறு வெயிலில் மஞ்சம்பட்டி கரட்டில் மேயும் மந்தையாடுகள் வெயில் தாழ பன்னியாங்குளத்துக்கு தண்ணி குடிக்க போகுங்க. செவத்த வீரன் காட்டு மேட்டுல ஏறி பள்ளத்துல இறங்குங்க. அது உச்சி மேடு. அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் தெரியாது, இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் தெரியாது. மேட்டு இறக்கத்துல பொத்தக்கள்ளி புதருக்குள்ள கம்முன்னு உக்காந்தான் சின்னு. மூளைக்குள்ள சுளீர்னு ஏறுற மாதிரி ஒரு இழு இழுத்தான் கஞ்சாவ. மே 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 ஆடுகளின் சங்கீதம் ஆரம்பித்து விட்டது. வாங்கடி வாங்க, ஆடு களவான தயாராய் பொத்தக்கள்ளிக்குள் பம்மினான் சின்னு. ஆடுகள் மந்தையாய் வந்தாலும் ஒரு ஆடுதான் முன்னால் வரும். மிச்ச ஆடுகள் 2 4 6 என்று வரிசையாய் பின்னால் வரும். சின்னு பம்மி இருப்பது வசதியான இடம். மேய்ப்பவனுக்கு ஆடு ஏறுவது தெரியும், இறங்குவது தெரியாது. முதல் ஆடு வந்ததும் இழுத்து அமுக்கி பிடித்து பொத்தக்கள்ளிக்குள் படுத்து கொண்டால் மந்தை கடந்ததும் சாவதானமாக தூக்கி கொண்டு போகலாம். யாருக்கும் தெரியாது. அதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்கு. முதல் ஆடு செம்பிலி ஆடா இருந்தா சிக்கல் இல்ல, கத்தாது. சொன்னபடி கேக்கும், சொந்தக்காரன் ஆயிடும். வெள்ளாடா இருந்தா விவகாரம்தான், அது கத்தும், காட்டி கொடுத்துடும். வர்றது செம்பிலியாடோ வெள்ளாடோ. சரி, சாமி விட்ட வழி. பேயத்தேவரும் அழகம்மாளும் நல்ல நேரத்துல குத்த வச்சிருந்தா எனக்கு செம்பிலி ஆடு இல்ல வெள்ளாடு தான். ஆடுகளின் சத்தமும் குளம்போசையும் ஆட்டு வாசனையும் நெருங்க நெருங்க காரியமே கண்ணானான் சின்னு. இந்தா இந்தா ஏறுது ஏறுது வருது வந்துருச்சு. அப்பே ஆத்தா குத்த வச்ச நேரம் சரியில்லை. மூஞ்சி காட்டிய முதலாடு வெள்ளாடு, வேற வழி இல்லை. முதல் ஆட்டைத்தான் தூக்க வேண்டும். அது இரண்டாம் ஆட்டுக்கும் தெரியக்கூடாது. முதல் ஆட்டை தவறவிட்டு இரண்டாம் ஆட்டை தூக்கினால் அது கத்தி கதறி இந்தா இவன்தான்னு காட்டி கொடுத்துரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் பொத்தக்கள்ளி புதருக்குள்ளிருந்து கைவிட்டு விசுக்கென்று இழுத்தான் வெள்ளாட்டை. அது நிலை குலைந்து கத்தியது. யாத்தே பொழப்ப கெடுத்துரும் போலிருக்கே.